ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு கிளாஸ் என்னன்னு பார்க்கலாம். நேற்று வரைக்கும் நாலாவது கிளாஸ் வரைக்கும் பார்த்துருக்கு. இன்னைக்கு வந்து அஞ்சாவது கிளாஸு, தையல் இயந்திரம். தையல் இயந்திரம் வந்து என்னென்ன இயந்திரம் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். டிச்சிங் தையல் இயந்திரம், நம்ம டிச்சிங் பண்ணுவோம் நார்மலாக தையல் மிஷினு. அப்புறம் வந்து ஓவர்லாக் மிஷினு. அப்புறம் வந்து டிசைன் இயந்திரம், டிசைன் போடுற மிஷினு. அப்புறம் காஜா மிஷினு. அப்புறம் பட்டன் மிஷினு. பாருங்க, தையல் machine, overlock machine, design machine, Kaja machine, button machine, 5 விதமான மிஷின் இருக்குது. அப்புறம் டிசைன் வகைகள், அந்த டிசைன் வகைகள் அமைத்தல். இப்போது ஒரு துணி தைக்கணும்னா நம்ம வந்து டிசைன் பண்ணி தைக்கணும். அதுக்கு டிசைன் பண்ணி தைக்கணும்னா முதல் வந்து வடிவமைக்கணும். வடிவமைக்கிறதுக்கு தான் பேட்டர்ன் அமைத்தல் என்று பெயர், பேட்டர்ன் அமைத்தல். அப்புறம் கிராஸ் கட்டிங். கிராஸ் கட்டிங்கன்னா ஒரு துணியில் வந்து நேர் கட்டிங் இருக்குது, கிராஸ் கட்டிங் இருக்குது, அதை பார்க்கணும். அப்புறம் வந்து கிராஸ் கட்டிங் இருக்குது, நேர் கட்டிங் இருக்குது. அப்புறம் டிசைனை பார்க்கணும். டிசைனு எந்த மாதிரி டிசைன் இருக்குது, பூ டிசைன் இருக்கா, இல்லை ஒரு பொம்மை மாதிரி டிசைன் இருக்கா, இல்லை மரம் மாதிரி டிசைன் இருக்கா, அந்த டிசைன் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம டிசைனை பார்க்கணும். அப்புறம் நம்ம இப்போது டைலரிங் இதில் வந்து சீம் அளவுன்னு சொல்லுவோம். சீம் அளவுன்னா என்னன்னு பார்க்கணும். தையல் அடிக்கும்போது விடுற அளவு தான் சீம் அளவு. அப்புறம் பாபினில் நூல் கோத்துறோம். பாபின்னா நம்ம உள் பக்கம் நூல் வர்றது தான் பாபின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து ஊக்கு போடுதல், ஊக்கு போடணும். அப்புறம் வந்து எம்மிங் போடுதல், அப்புறம் பட்டன் போடுதல். இதெல்லாம் இதுக்கு பின்னாடி நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா கற்றுத்தர்றேன். அப்புறம் வந்து ஐ கட்டுதல், அப்புறம் ஃப்ளீட் போடுதல். ஃப்ளீட்டுன்னா நம்ம துணி தைக்கும்போது ஃப்ளீட் பிடிச்சி அப்படியே போடுவோம், அதுதான் ஃப்ளீட் போடுதல். அப்புறம் வந்து எலாஸ்டிக் தையல், எலாஸ்டிக் வச்சு எப்படி தையல் போடணும் அதை நம்ம பார்க்குறோம். அப்புறம் வந்து பாருங்க, இப்போ கட்டிங்கில் என்னென்ன கட்டிங் இருக்குது, ஒரு துணியை வந்து எப்படி கட்டிங் இருக்குன்னு நாம் பார்க்கணும். நேர் கட்டிங், கிராஸ் கட்டிங், முக்கோண கட்டிங், குறுக்கு கட்டிங். அப்புறம் வந்து அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நேர் கட்டிங்குன்னு உங்களுக்கு என்னன்னு சொல்கிற பாருங்க. நேர் கட்டிங்கன்னா ஒரு துணியை வந்து ரன்னிங் பீஸில் வர்ற துணியை அப்படியே ரன்னிங்கில் அடிக்கிறது தான் நேர் கட்டிங். கிராஸ் கட்டிங்கன்னா அதை வந்து கிராஸாக வச்சு அடிக்கிறது தான் கிராஸ் கட்டிங். அப்புறம் முக்கோண கட்டிங், ஒரு துணியை வந்து அது கிராஸாக ஃபுல்லாக மடித்து வச்சா முக்கோணமாக வரும், அதுதான் முக்கோண கட்டிங். அப்புறம் இப்போது நம்ம வந்து முக்கியமான இதுதான் டைலரிங்கில் இது ஒரு முக்கியமான ஒன்று, நாச்சுன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துலையும் நாச் போடுவோம், we shape cutting. அந்த நாச்சுன்றது வி ஷேப்பில் நம்ம கட் பண்ணுறது தான் நாச் கட்டிங். அந்த நாச் எதுக்குன்னா, அந்த நாச் கட்டிங்னா அந்த கீழ்ப்பக்க துணியும் மேல் பக்க துணியும் ஒரே இடத்துல நம்ம அந்த இடத்துல தான் டிச்சிங் வரணுன்றதுக்காக அது ஒரு மார்க் பண்ணுறது தான் நாச் கட்டிங்னு சொல்லுவோம். அதுக்கு ஒரு சக்கான்னு சொல்லுவாங்க, நாச்சுன்னு சொல்லுவாங்க, சக்கான்னு சொல்லுவாங்க. அப்புறம் அடுத்தது வந்து ஊசி மார்க். ஊசியில் ஒரு மார்க் பண்ணுவோம். நம்ம நேற்று சொன்னோம் இல்லைங்களா, அந்த வீல் மார்க்கு ஊசி மார்க்குன்னு சொல்லி. அப்போ அந்த ஊசி மார்க் எதுக்குன்னா, இந்த இடத்துல ஒரு அங்கே ஊசி மார்க் போட்டோன்னா அடுத்த இடத்துல அந்த ஊசி மார்க் தெரியும். அதுதான் ஊசி மார்க்கு போடணும், அதுதான் ஊசி மார்க்குன்னு சொல்லுவோம். சரி பாருங்க மக்களை, இப்போ இவ்வளவு விஷயம் இருக்கு டைலரிங்கில். அது இல்லாமல் இப்போ வந்து ஒரு டிச்சிங்குன்னு சொல்கிறோம். டிச்சிங்குன்னு சொன்ன உடனே நம்ம என்ன நினைப்போம், ஒரு தையல் தான் போடணும் அப்படின்னு நினைப்போம். டிச்சிங்கில் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, 10 விதமான டிச்சிங் இருக்கு பாருங்க. 10 விதமான டிச்சிங் இருக்கு. அந்த டிச்சிங் என்னென்னு பேர் சொல்கிறேன் பாருங்க. நான் நாளைக்கு வந்து அந்த டிச்சிங் எப்படி எப்படி தைக்கணும், 10 விதமான டிச்சிங் எப்படி எப்படி தைக்கணும், அதெல்லாம் உங்களுக்கு பக்காவாக சொல்லித்தரேன், பார்த்துக்குங்க. சீம் அளவுகள், சீம் அளவுகள்னா அந்த நம்ம தையல் விடுற அளவை தான் சீம் அளவுன்னு சொல்லுவோம். அது என்னென்ன தையல் போடணும்னு பார்த்துக்குங்க. அந்த தையல் அங்கே பார்த்துக்குங்க, நான் சொல்கிறேன். பிளைன் சீம், அந்த தையல் அடிக்கிறது வந்து பிளைன் சீம். அது பிளைன் சீம் எப்படி அடிக்கணும்னு உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். பிளைன் சீம். அப்புறம் single top seam, single top seam.
அது ரெண்டாவது. அப்புறம் மூணாவது வந்து டபுள் டாப் சீம், மூணாவது டபுள் டாப் சீம். நாலாவது வெல்டட் சீம், வெல்டட் சீம். அஞ்சாவது லாப்டு சீம். ஆறாவது ஸ்லேட் சீம். ஏழாவது பிளைண்ட் அக்பில் சீம், பிளான்ட் அக்பில் சீம் அப்படின்றது நம்ம லுங்கி எல்லாம் மூட்டுவோம்ல, ஒரு லுங்கி வந்து மூட்டுறது தான் பிளான்ட் அக்பில் சீம்னு சொல்லுவோம். அப்புறம் ஃப்ரண்ட் சீம், ஃப்ரண்ட் சீம்னு சொல்லுவோம். அப்புறம் மேண்டுவா மேக்கர் சீம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் பைப்பிங் சீம், பைப்பிங் சீம். இப்போ வந்து 10 விதமான சீம் இருக்குது. இந்த 10 விதமான சீமையும் நம்ம எப்படி எப்படி அடிக்கணுன்றது உங்களுக்கு சொல்லித்தரேன். நாளைக்கு வந்து மிஷினில் வந்து வச்சு அடிக்கும்போது தான் அது புரியும். இப்போ இந்த மிஷினில் இது வந்து நீங்கள் எல்லாம் எழுதி வைக்கிறதுக்காக தான் இதை வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிச்சிருக்கு. இதை வந்து பார்த்து எழுதி வச்சுக்கிங்க. நாளைக்கு வந்து இந்த சீமை எப்படி எப்படி அடிக்கணும், எப்படி தையல் அடிக்கணுன்றது உங்களுக்கு சொல்லித்தரேன். மிஷின்லேயும் எப்படி நூல் கோத்தணும்னு சொல்லித்தரேன். அப்புறம் வந்து எம்மிங் பண்ணுறது எப்படின்னு சொல்லித்தரேன். அப்புறம் காஜா போடுறது எப்படின்னு சொல்லித்தரேன். அப்புறம் வந்து ஒவ்வொன்றா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா பழகிட்டேன்னா நாளைக்கு வந்து துணி தைக்கும்போது ஒரு ஜாக்கெட்டோ சுடிதாரோ ஒரு பேண்ட்டோ எது தைக்கிறதுனாலும் நான் இப்போ சொல்லி கொடுத்ததெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் நாளைக்கு வந்து ஒரு வித தப்பு இல்லாமல் நீங்கள் உட்கார்ந்தோடனே நீங்கள் வந்து துணி அடிச்சிடலாம். அப்படியே மிஷினில் உட்கார்ந்தோடனே அடுத்தது வந்து இந்த முறையெல்லாம் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இப்போ வந்து நாளைக்கு வந்து எப்படி எப்படி தையல் அடிக்கணும், எப்படி மிஷினில் நூல் கோத்தணும், எப்படி தையல் அடிக்கணும், ஒவ்வொரு கிளாஸாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருவீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதனால் கண்டிப்பாக இதை பாருங்கள். உங்களுக்கு வந்து சூப்பராக நீங்கள் ஒரு டைலர், முழு டைலர் ஆயிடலாம்.
இப்போ பாருங்கள், 10 விதமான ஜாயிண்ட்டை இப்போ நம்ம சொன்னேன். அந்த 10 விதமான ஜாயிண்ட்டை வந்து இப்போ விளக்கமாக ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் எப்படின்னு சொல்லி விளக்கமாக அங்கே எழுதியிருக்கு. அதை உங்களுக்கு வீடியோவில் அனுப்பியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் படிச்சுக்குங்க. அதை வந்து எப்படி அடிக்கணுன்றது நம்ம ப்ராக்டிக்கலாக அடிக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அது இப்போ படித்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு ப்ராக்டிக்கலாக அடிக்கும்போது துணியை எப்படி வச்சு அடிக்கணும், எத்தனை விதமான ஜாயிண்ட்டு, 10 விதமான ஜாயிண்ட்டையும் உங்களுக்கு அடிக்கிறதுக்கு சொல்லித்தரேன். ஓகே மக்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமைச்சிருங்க. நன்றி மக்களே, நன்றி நன்றி நன்றி.